உன் தேவையை நான் தீர்க்கவே வெந்நீரில் மீனாய் நீந்துவேன். உன் காதலை கடன் வாங்கியே என்னை நானே தாங்குவேன். உன் பாதியும் என் நீதியும் ஒன்றேதான் என்று வாழ்கிறேன். உன் கண்களில் நீர் சிந்தினால் அப்போதே செத்து போகிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் கார்த்தி சரோ. இன்னைக்கு ஒரு சர்ப்ரைஸ் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. சரோக்கு வந்து நான் ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய், எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கு ஏதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இருக்கிற என்ன விசித்திரமோ? நண்பன் எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
அவளுக்கு வாங்கின கிஃப்ட் இதுதான், இந்த பேக்கில் தான் இருக்குது. ஆக்சுவலாக வந்து சுத்தமாக அவளுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நாங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே இது தேவையில்லாததான். பட் இருந்தாலும் அவளுக்கு பிடிக்காததான் அந்த கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை எப்படி பார்த்து எப்படி சர்ப்ரைஸ் ஆகிறாளா இல்லை டென்ஷன் ஆகிறாளா அப்படிங்கிற மாதிரி தெரியல. ஆனால் அதை தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அவளுக்கு பிடிக்காத கிஃப்ட் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ அதை தான் வந்து இந்த தடவை நான் வந்து நம்ம சர்ப்ரைஸாக கொடுக்க போகிறதில்ல. சரோட்டை சர்ப்ரைஸாக கொடுக்காம வீட்டுக்குள்ளே வந்து நான் ஒளிச்சு வைக்க போகிறேன். ஏதோ ஒரு இடத்துல நான் வந்து ஒளிச்சு வச்சுட்டு அவட்ட வந்து இப்போ உள்ளே வந்ததுக்கப்புறம் நான் சொல்லான் இருக்கேன், உனக்கு வந்து சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ அதை வந்து நான் இப்போ நான் நீ கொடுக்கல, நான் ஒளிச்சு வச்சிருக்கேன், நீ தேடி கண்டுபிடிச்சிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். ஸோ நம்ம ஒளிச்சு வைக்கிறத அவள் கண்டுபிடிச்சி சர்ப்ரைஸ் ஆகிறாளா இல்லை வந்து டென்ஷன் ஆகி ஷாக்கிங் ஆகிறாளா அப்படிங்கிற மாதிரி எப்படி போகுதுன்னு தெரியல. நானும் உங்களோட சேர்ந்து அந்த வீடியோவில் பார்க்க போகிறேன் எப்படி இருக்க போகுதுன்னு. ஸோ இந்த பொருளை எங்கே வைக்க போகிறேன் அப்படின்னா ரொம்ப ரிஸ்க்கான இடத்துலலாம் வைக்க போகிறது கிடையாது. அங்கிட்டு இங்கிட்டு எல்லா பக்கம் தொலாவா, ஆனால் முன்னாடி கண்ணு முன்னாடியே இருக்குன்னு தொலாவ மாட்டான். இந்த ஹேண்ட்பேக் கிஃப்டை சாமி ரேக் மேலே வச்சுருவோம். ஓகேவா? இங்கே வச்சிட்றேன். சிம்பிளான இடம் தான். எல்லா பக்கம் தொலாவா, நான் முன்னாடி கண்ணில் கண்ணில் தட்டுப்படுற இடத்துல தொலாவ மாட்டான். இப்போ நம்ம கூப்பிடுவோம், வந்து அவள் கண்டுபிடிக்கிறாளா அந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அப்படிங்கிறத பார்ப்போம். அது என்ன கிஃப்ட்டுங்கிறத நீங்களும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள். ஓகேவா? இப்போ கூப்பிடுவோம். சரோ, சரோ எங்கே இருக்க? ஏன் காணோம்? சரோ வெளியே இருக்கிறாளாட்டு சத்தம் போட்டுக்கிட்டு. வா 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 வா.
வா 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 வா
எதுக்கு லூசு வீடியோ எடுத்துட்டு இருக்கா?
வா சொல்கிறேன் வா.
நாயா விளையாடலாம்.
விளாடா விளாடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன உனக்கு ஒரு வா சொல்கிறேன்,
என்ன
வா சொல்கிறேன். வீட்டுக்குள்ள வா, வீட்டுக்குள்ள வா.
வேலை முடிச்சிட்டோம்.
Come on come on come on baby come on.
என்ன என்ன சொல்லு மாமா.
Surprise! உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சர்ப்ரைஸ் எங்க காணோம்?
அதை வந்து நான் இன்னைக்கு கையில் உன் கையில் கொடுக்க போகிறதில்ல, வாங்கிட்டு வந்தாச்சு ஆல்ரெடி. அதை நான் நம்ம வீட்டுக்குள்ளே ஒளிச்சு வச்சுட்டேன். ஸோ அதை நீயா கண்டுபிடிச்சி சர்ப்ரைஸ் ஆகணும். நான் எங்கேயும் சொல்ல மாட்டேன், ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே தான் இருக்குது.
என்ன என்ன சர்ப்ரைஸ்?
அது என்னங்கிறது நீயே கண்டுபிடிச்சி நீயே ஓப்பன் பண்ணி பாரு. இந்த வாட்டி நான் வந்து இப்படி பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். கையில் கொடுக்கக்கூடாது, ரொம்ப உன்னைய சுத்த விட்டு தொலா விட்டு வந்து நீ அந்த சர்ப்ரைஸை வந்து நீ பார்க்கணும் அப்படிங்கிறக்காக நான் ஒழிச்சு வச்சுருக்கேன். ஸோ நம்ம வீட்டில் இருக்கிறது மூணே ரூம் தான், கிச்சன் ஒன்று, பெட்ரூம் ஒன்று, ஹால் ஒன்று.
என்ன என்னன்னு சொல்லு.
இதில் எங்கேயா ஒரு இடத்துல தான் ஒழிச்சு வச்சுருக்கேன்.
சரி விடு, என்ன என்னன்னு சொல்லு.
என்னன்னு நான் சொல்ல மாட்டேன், கண்டுபிடி.
சின்ன பொருள் தான்.
அது மொத்தத்தில் பொருள் தான், அதை கண்டுபிடி.
பெட்ரூம்குள்ள வச்சிருக்கியா?
எங்கே எங்கே எல்லாம் சொல்ல மாட்டேன். உனக்கு எங்கே தோணுதோ உனக்கு எங்கே தோணுதோ அங்கே தொலாவிப்பார்.
கரண்ட் வேற இல்லையா?
எங்கே வச்சிருப்பேன் அப்படி இப்படின்னு தொலாவிப்பார்.
இதுல இல்லை.
இந்த பாலா போனால் கரண்ட் வேறு போயிடுச்சு இந்த வீடியோ எடுக்கிற நேரத்தில்.
இதுலையா?
தொலாவு தொலாவு நல்லா கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பொருள் தான், ரொம்ப பெருசு இல்லை.
குட்டியாவா இல்ல பெருசாவா?
நம்ம கை கடக்கமாக இருக்குன்னு வச்சுக்குவேன். ரொம்ப வெயிட்டும் கிடையாது.
ஒளிச்சு வச்சிருக்கிறியா?
ஒளிச்சு வச்சிருக்கிறேன்.
ஒளிச்சு வச்சது நீ இதுக்கு முன்னாடி வச்சுக்கோ. இதுல வைக்கல.
அப்போ அப்போ தொலாவு தொலாவு எங்கே வேணாலும் இருக்கலாம், ஆனால் இங்கே தான் இருக்கும்.
அன்னைக்கு மாதிரி இது டிராவுக்குள்ள வச்சிருக்கியோ?
எனக்கு வேலை மேலே வேலை வச்சிடாது, அது இதுன்னு கலாச்சு. நல்லா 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 தேடுங்கள் கிடைக்கும், தேடுங்கள் கிடைக்கும், நல்லாவே தேடுங்கள். பர்சுக்குள்ளெல்லாம் இல்லை பைத்தியமே,
ம்
அது ஒரு பொருள். அது எப்படி அந்த பொருளை அந்த பர்சுக்குள்ள வைக்க முடியாது, அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
பெருசா?
ஆமாம், கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும்.
அப்ப இதுக்குள்ள எல்லாம் பீரோக்குள்ள எல்லாம் வைக்கலையா?
சரி, ரொம்ப நீ தேடுறது நினச்சா எனக்கு கஷ்டமாக இருக்குது. பீராக்குள்ளெல்லாம் இல்லை, பீராக்குள்ளெல்லாம் இல்லை, பீராக்குள்ளெல்லாம் இல்லை.
பீரோக்குள்ள இல்லையா?
அதனால நீ ஏன்னா பீரோ போட்டு தொலாவிக்கிட்டே இருப்ப. பீரோக்குள்ள இல்லை, வேற எங்காச்சும் இருக்குது தொலாவு. அடுத்து ஹாலுக்கு போயிட்டியா? போட்டு போட்டு மெத்தையை போட்டு தட்டிப்பார்.
எங்கடா வச்சிருக்கேன்?
ம், ஃப்ரிட்ஜுக்குள்ளெல்லாம் போய் பார்க்குறாரே.
ஏய்
ஏய் ஏய் எனக்கே தெரியல சரோ.
ஏய்
ஏய் இது சர்ப்ரைஸ். இது இல்லை, இது இது நானே வைக்கலையே.
இப்படி இது வந்துச்சு? இதுதானே,
எனக்கே தெரியாம ஒரு வீட்டுக்குள்ள இவ்வளோ பெரிய சாக்லேட்டா? இது யாரு யாரு
இதுதான் இருக்கு.
சரோ? இது நான் உனக்கு வாங்கிட்டே வரலையே.
எப்படி இங்க வந்துச்சு?
எனக்கு நீ வாங்கிட்டு வந்து வச்சிருக்கியா? அப்புறம் எப்படி வாங்கி? ஏய் தம்பிக்கார தம்பியை வாங்கி வச்சிருக்கானுங்களா என்னன்னு தெரியல.
நான்லாம் வாங்கல.
அது இல்லை கிஃப்ட், அது இல்லை.
என்னன்னா பாரு.
ஆனால் எனக்கு வித் எனக்கே அதிசயமா இருக்குது அந்த சாக்லேட் அங்கே வந்தது. அட பாவிகளா, எதையோ ஒன்று தேட சொன்னா என்னென்னமோ தெரியாது தெரியுதே. நல்ல வேளை தொழாத நேரம் தெரிஞ்சு அந்த சாக்லேட்டு. பட் அது ஒரு கிஃப்ட்டு தான். கம்முன்னு அப்படியே சொல்லி இருந்திருக்கலாம் அது கிஃப்ட்டுன்னு.
சக்கரை
சரி வேண்டாம், உண்மை உண்மையான கிஃப்டே நம்ம தொலாவ சொல்லுவோம்.
ம்
சார் அரிசி டப்பாக்குள்ளே கடல டப்பாக்குள்ளே எல்லாம் தொலாவுறத பாரு. அதெல்லாம் நீங்கள் சீக்ரெட் லேடிஸ் வைக்கிற பிளேஸ் கிச்சனுக்குள்ளெல்லாம் குக்கர் டப்பாவிலெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்குறாயா
குண்டாக்குள்ள வச்சு வச்சிருக்கிறியோ?
பாரு. குண்டாக்குள்ள நீ பாரு. சட்டி குட்டி ஜாமானத்தையெல்லாம் தூக்கி தூக்கி பார், உருட்டி பார். ரொம்ப சுத்த விட்டுக்கிட்டு இருந்தால் டென்ஷன் ஆயிடுவா. ஒன்றும் ஏன்னா பெரிய பங்களா வீடெல்லாம் கிடையாது எங்களுக்கு, ரொம்ப சிம்பிளான வீடு தான். ஸோ அதனால் வந்து மூணு ரூமை தவிர வேறு எங்கேயும் வைக்கிறதுக்கு வழி இல்லை. அதனால தான் நான் வந்து நான் க்ளூ கொடுக்காமையே தொலா விட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
ஏ கண்டுபிடிச்சிட்டேன்.
என்னத்தையே கண்டுபிடிச்சிட்டா. ஆ கண்டுபிடிச்சிட்டா. என்ன கண்டுபிடிச்சிட்டாங்க? குப்பை இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டா சேருக்கடியில்.
என்ன மாமா
சரி உனக்கு என்ன க்ளூ வேணுமா? டென்ஷன் ஆகாத, க்ளூ சொல்லட்டுமா? ரூம் மட்டும் சொல்லிட்டுமா எந்த ரூம்னு?
நானே கண்டுபிடிக்கிறேன். சொல்லிட்டல்ல.
இல்லை நீ தொலாவர நினச்சா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரி நான் சொல்லுறேன் விடு.
நானே இரு, நீ ஒன்றும் கஷ்டப்பட வேண்டாம்.
சொல்லிட்டேன்ல, கிஃப்ட்னு இருக்குல்ல, அது வேணும்னா தேடி கண்டு
கிஃப்ட் இருக்கு, பட் எங்கேயும் தெரிஞ்சால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நல்லா தொலைவே இல்லை, நல்லா கண்ணு கருத்துமாக பார்த்து தொலைவே.
ஒன்று வேணா, நான் கண்டுபிடிக்கிறேன். என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்க போறேன்னு எனக்கு தெரியல.
கண்டுபிடி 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 நல்லா தொலை.
வெளியே வண்டியில வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஏ ஜவா பைத்தியா, நான் தான் வீட்டுக்குள்ளே இருக்குதுன்ட்டேன். லூசுங்கிறத அப்பப்போ ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. வீட்டுக்குள்ளே தான் இருக்குதுங்கிற, வண்டியில் வச்சிருக்கேன்ட்டு ஓடுறேன். வண்டியில தான் வாங்கிட்டு வந்து வச்சு வீட்டுக்குள்ளே வச்சு ஒழிச்சு வச்சாச்சு. வீட்டுக்குள்ளே தான் இருக்குது. மறுபடி வண்டிக்கிட்ட போய் ஏமாறாத. நான் வேணா உனக்கு சொல்கிறேன், ரொம்ப டென்ஷன் ஆகாத.
வெளியே பீரோல வச்சிருக்கியா?
பீரோலே இல்லை, பீரோலே இல்லை, எந்த பீரோலே இல்லை. நானே சொல்லிட்டேன், பீரோவே இல்லை.
இது என்ன இப்படி நகர்ந்து இருக்குது? காலையில ஒட்டி தானே வச்சிருந்தேன்.
அது காத்துக்கு இதுக்கு நான் வந்திருக்கு.
ஆ, காத்து குணுக்கு உள்ள பெருசு நகருது.
சாமி ஏ சாமி ரேக்கில் போய் யாராச்சும் பார்ப்பாங்களா?
ஏன்
சாமிகிட்ட எல்லாம் இல்லை.
இதுல இல்லையா?
சாமி கும்பிட்றியா? சரி கும்பிடு. டெய்லி வந்து என் பொண்டாட்டி வந்து சாமி பார்த்துட்டு சாமி கும்பிட்டாதான் மனசுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சியே கிடைக்கும். ஓ சாமிகிட்ட வேண்டா, ஏய் நீ சாமிகிட்ட வேண்ட, எங்கே ஒழிச்சு வச்சிருக்கீன்னு.
வளையலா?
இல்லை இல்லை வளையல் இல்லை.
இது ரொம்ப புதுசா இருக்க மாதிரி இருக்கு. போச்சு முருகா முருகா.
கடவுள் பக்தி அப்படியே முருகனை கூப்பிட்றான், எங்கே ஒழிச்சு வச்சிருக்குன்னு சொல்லு முருகா அப்படின்னு. அளவா அங்கிட்டலாம் இல்லை, அங்கெல்லாம் இல்லை இல்லை.
இது எப்படி இந்த பர்ஸ் இங்க வந்துச்சு?
ஏ ஆமாம், அது எப்படி அங்கே வந்துச்சு அந்த பர்ஸு?
ஒரு குப்பையை பாரு.
ஏ பர்ஸு கொண்டு யாராச்சும் அங்கே வைப்பாங்களா?
அதைத்தான் நான் கேட்கிறேன் உன்னைய.
நீ வச்சியா?
எப்படி இங்க வந்துச்சு? உள்ள இருந்தது.
என்னது அந்த பர்ஸு? பரணி பண்ண வேலையா இருக்குமோ? ஐயோ கண்டுபிடிச்சிட்டாளே, இன்னும் கொஞ்ச நேரம் சுத்த உள்ளா நினைச்சனே. நல்ல கெட்டிக்காரி, சொல்லவே வேண்டாம், கண்டுபிடிச்சிருவா.
என்ன மாமா, எது எதுக்கடா லூசு இதை வாங்கிட்டு வந்த?
ஏ ஐயோ, எதுக்கு வாங்கிட்டு வருவாங்க? யூஸ் பண்றதுக்கு தான், யூஸ் பண்றதுக்கு தான், யூஸ் பண்றதுக்கு தான். பார்த்தோடனே நல்ல வேலை திட்டுவா நினைச்சேன். சந்தோஷத்துல வாய் அடைச்சிட்டா. டான். எப்படி என்ன ஃபோன்? ஐஃபோன். செம்மையா இருக்கா? கலர் எப்படி? Red colour phone.
என்ன எல்லாம் ஓப்பன் பண்ணிருக்குது?
அங்கே ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு தானே கொண்டுட்டு வந்தேன்.
நிஜமான ஃபோன் தானே உள்ள
ஆமாம், ஃபோனு அப்புறம் ஓப்பன் பண்ண ஏதாவது இப்போ ஃபோனில் ஏதாவது டேமேஜ் இருக்கா எப்படி இருக்குது செக் பண்ண கலர்லாம் பார்க்கணும்ல. அதனால் அங்கேயே பார்த்த பார்த்து வாங்கிட்டு வந்தேன்.
பார்த்து தானே வாங்கிட்டு வந்திருப்பேன்.
நிஜமாலுமே தானா?
நிஜமாலுமே தான்.
வேணான்னு சொல்லி கொடுத்தோம்.
சரி, உனக்கு சந்தேகமாக இருந்தால் ஓப்பன் பண்ணி பாரு. நான் உன்னை என்ன சொல்கிறேன்,
நீ உள்ள வா கேமராக்குள்ள.
உனக்கு சந்தேகமாக இருந்தால் ஓப்பன் பண்ணி பாரு. உனக்கு ஒன்று எதுவும் சொல்ல.
நிஜமாலுமே வா. ஏன்னா ஐஃபோன் வேணான்னு சொல்லிட்டு தான் நீ இந்த ஃபோனை கொடுத்துட்டு வேற ஃபோன் வாங்கின.
ஐஃபோன் வேணான்னு சொன்னேன், அப்புறம் மனசு கேட்கல, மறுபடியும் அப்புறம் ஐஃபோனே வாங்கிட்டு வந்துட்டேன். பாரு, நீ ஓப்பன் பண்ணி பாரு. நான் பார்த்துட்டு தானே வாங்கிட்டு வந்திருக்கேன். நீ ஓப்பன் பண்ணி பாரு. நீ வந்து இப்போ பார்த்து இந்த ஃபோனை பார்த்து எவ்வளோ சந்தோஷப்படுவியோ அதைத்தான் வந்து நான் இப்போ இந்த வீடியோவில் உன்னை முக்கியமாக கேப்சர் பண்ணணும். பாரு பாரு, சீக்கிரம் பாரு, எவ்வளோ சந்தோஷப்பட போகிறான்னு தெரியல.
ஐயோ, என்னால நம்பவே முடியல. ஐயோ, இந்த சத்தியமா என்னால முடியல. எங்கட போனை காணோம்?
Empty box
phone எங்க?
க்ளோஸ். ஏமாத்தியாச்சு, பிராங்க் பண்ணியாச்சு. இது ஒரு பிராங்க் சர்ப்ரைஸ் வீடியோ சக்சஸ். ஐயோ, ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாலே. சாரி சாரோ, ஒரு சர்ப்ரைஸ் பண்ணிக்கிட்டே இருந்து இன்னைக்கு ஒரு பிராங்க் சர்ப்ரைஸ் பண்ணிட்டேன். ஐயோ, அழுகிறாளே. சரோ, விளையாட்டுக்கு தான் பண்ண. நீ விளையாட்டுக்கு தானே அழுகிற? நிஜமாலுமே அழுகிறியா? இரு சரோ, சரோ சரோ சரோ, கோச்சுக்காத கோச்சுக்காத, இரு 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 இரு, இங்கே வா இங்கே வா இங்கே வா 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 வா, டென்ஷன் ஆகாத வா. Sorry sorry sir sorry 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 puri, வாங்க பம்பாய்க்காரி, வாங்க வாங்க வாங்க, சாரி வா, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம், நிஜமாலுமே வாங்கிக்கலாம் வா, டென்ஷன் ஆகாத வா. சேர்றா சேர்றாடா, வாடா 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 வாடா, சரி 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 வா வா. ஐயோ மழை வருது, வா உள்ள வா. சரி வா வா வா, சரி சரி சரி, சாரி சாரி சாரி. உன்னை வந்து ப்ராங்க் பண்ணிட்டேன், சர்ப்ரைஸ் ப்ராங்க் பண்ணி ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். வா சரோ, சாரி. ஐயோ நானா மாட்டிக்கிட்டேனே, இதையாவது ஒன்று பண்ணிக்கிறது இந்த மாதிரி எப்படி சமாதானப்படுத்த போகிறேன்னு தெரியல. சரோ சரி வா சரி வா சரி, கோச்சுக்காத வா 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 இங்கே வா. சாரி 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 சாரி, சரிங்க வாடி வாடி வீட்டுக்குள்ளே வாமா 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 வாமா. இங்கே பாரு இங்கே பாரு, வா. சரி வா வா, சரி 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 சரி, cool down cool down. Sorry, விளையாட்டுக்கு தானே பண்ண, ப்ராங்க்கு தானே ப்ராங்க்கு தானே வா. சரி வா. ரொம்ப சரோ வந்து சர்ப்ரைஸ் ப்ராங்க் பண்ணியிருக்கூடாது. எதிரையோ நிறையா ப்ராங்க் பண்ணியிருக்கோம். நான் சர்ப்ரைஸில் வந்து நான் ப்ராங்க் பண்ணல. இன்றைக்கி ஒரு நாள் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம்னு நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ண வச்சுட்டேன் சரோவை. சாரி சரோ, விளையாட்டுக்கு தான் பண்ணேன், ப்ராங்க்கு தான்.
திட்டுவாங்க என்னை எல்லாரும். கூலாகு, ஓகேவா? விளையாடி தானே பண்ணேன். ஐ ஃபோன் தானே வாங்கிக்கலாம், எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம். ஃபோன் வாங்க முடியாமல் கிடக்குது.
நான் ஃபோனை கேட்டேன்னா எதுக்கு அப்படி ப்ராங்க் பண்ற?
அதாவது உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணுங்கிறதே என்னுடைய ஆசை. பட் ஆனால் இதை நான் ப்ராங்காக பண்ணணும்னு ஒரு சின்னதாக ஒரு கேம் விளாண்டேன். அதில் வந்து நீ இப்படி ஃபீல் பண்ணுவீன்னு நான் நினைக்கவே இல்லை. சாரிடா, சாரி, தலைவலியே வந்துருச்சு.
தலைவலியே வந்துருச்சு.
Sorry sorry. Okay, ரொம்ப டென்ஷன் ஆகிட்டா. அது இந்த தடவை கத்துல சண்டை கட்டல, ஃபீல் பண்ணிட்டேன் ரொம்ப, அதனால் கஷ்டமாக இருக்குது. சரி ஓகே, இதை சா இனிமேல் வந்து சர்ப்ரைஸ் ப்ராங்க் வீடியோ நான் பண்ண மாட்டேன்ப்பா, ரொம்ப கஷ்டப்பட்டேன். சரி ஓகே, இதை இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களது விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ. நான் சமாதானப்படுத்துகிறேன். Okay, bye.